இந்த சாங் வந்துச்சு இல்லை, பூஜா கிட்டே சாங் ஒன்று, சத்தியமாக எனக்கு பிடிக்கல. இது நான் சொல்கிறதுக்கு வந்து நிஜமாக சொல்கிறேன். ரஜினி சாரே காணோம், என்னப்பா சாங்கு? ஒரு பொம்பளை ஒரு ஷாட் வந்தால் ரஜினி சார்ல வரணும். நான் சத்தியமாக லோகேஷ்கிட்ட சொன்னேன், அது யார் ஆடட்டும், வந்து யானை வச்சுருக்கீங்க கையில், நீங்கள் என்ன சின்னதாக வந்து வேற யாரையோ விட்டு ஆட விட்டுட்டு இருக்கீங்க, எனக்கு பிடிக்கல.
ஆனந்தம் படத்தை தொடர்ந்து வந்து, பட் ஆனந்தம் வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி. அந்த வெற்றியை தொடர்ந்து அடுத்த படம் அப்படிங்கும்போது கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட்டாக ஒரு கமர்ஷியல் இது, ஒரு ஃபைட்டு, ரொமான்ஸ்னு ஒரு மாதிரி வேற ஒரு சிட்டி சைட் சப்ஜெக்ட் மாதிரி இருந்தது. ஒரு ட்விஸ்ட் அண்ட் டேர்ன், அதான் நீங்கள் சொன்னீங்கல்ல, அந்த ட்விஸ்ட் இருக்கா டேர்ன் இருக்கான்னு அந்த மாதிரி ஒரு விஷயம்.
ஆமாம்
அது எப்படி அந்த ஸ்கிரிப்ட் ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சது? ரன்னு படம் டைட்டிலே வேற, இங்கிலீஷ் படம் டைட்டில் மாதிரி ரன் அப்படின்னு போட்டு.
ஆமாம். என்னென்னா ஒன்று முடிவு பண்ணியாச்சு, ஒன்று மாதிரி இன்னொன்று இருக்கக்கூடாது.
ஆ
அப்புறம் முத படம் பண்ணும்போது ஜெயிக்கும் தோக்குங்கிற கணக்கெல்லாம் நம்மளுக்கு கிடையாது.
ஆ
ஒரு உணர்வு இருந்துச்சு, அது படமாக பண்ணிட்டோம். அதனால் வந்து நான் வெற்றி தோல்வியை பற்றி அப்போ கவலையே படல, அந்த பயமும் இல்லை. ஒரு படத்தை செய்கிறோம், நம்ம மனசோட ஒன்று பண்ணுறோம், அதுதான் கணக்கு. ஆனால் ரெண்டாவது படத்தை பொறுத்த வரைக்கும் சின்ன ஒரு கணக்கு இருந்துச்சு, கான்சியஸ் இருந்துச்சு. ஏன்னா ரெண்டாவது படம் ரொம்ப பேருக்கு வந்து ஓடாது. நிறைய டேரக்டர்ஸ் வந்து செகண்ட் படம் வந்து
ஆமாம், ஒரு டேரக்டருடைய செகண்ட் படம் வந்து எப்பவுமே கொஞ்சம்
ஒரு பெரிய ஒரு அது ஒரு ஒரு ஏரியா. ஒரு சிலருக்கு வந்து பாரதிராஜா சாருக்கு கண்டினியூ ஹிட்டு, ஒரு பக்கம் பார்த்தா வந்து சங்கர் சாருக்கு கண்டினியூவாக 5 படம் ஹிட்டு. இப்படி ஒரு சிலருக்கு வந்து அது வந்து கனெக்ட் ஆகிடும். மேக்ஸிமம் டேரக்டர்ஸ் பாருங்கள், பெரிய ஹிட்டு கொடுத்துருப்பாங்க. Vikraman sir, Parthiban sir, Vasanth sir, Kathir sir, அந்த காலகட்டத்தில் வந்தவங்கல்ல. ரெண்டாவது படம் ஒரு பெரிய கண்டமாக இருக்கும். இதயத்துக்கு அப்புறம் உழவன் எதிர்பார்த்து நம்ம போயிருப்போம். புதிய பாதைக்கு அப்புறம் பொண்டாட்டி தேவை, புது வசந்தத்துக்கு பிறகு பெரும்புள்ளி, அப்படியே புரட்டி போட்ட மாதிரி ஆகிடும். ஆனால் அப்படி தோத்தவங்களுடைய லைஃப் தான் இன்றைக்கி வரைக்கும் பாருங்கள். அதுக்கப்புறம் பெரிய ஒரு கான்சியஸ் ஆகிடுவாங்க, ஐயோ மிக சரியாக ஒன்று பண்ணுமேடான்னு அதுக்கப்புறம் தொடங்குவாங்க. தொடர்ந்து மிகப்பெரிய வெற்றியும் கொடுத்துருப்பாங்க, தவிர்க்க முடியாத இயக்குநர்களாக இருப்பாங்க அவங்க. இந்த வரிசையில் எனக்கு என்னென்ன பயம்னா, அந்த காலகட்டத்தில் இப்படி ஒவ்வொருத்தங்களும் இப்படி சொல்கிறாங்களேடா, சரியாக பண்ணும், ரெண்டாவது படம் வண்டி சரியாக அமையணுமேங்கிற ஒரு பயம் இருந்துச்சு. அதனால் இதில் எக்ஸ்பிரிமெண்டலாலாம் எதுவுமே இருக்கக்கூடாது, ஆனால் நம்ம பண்ண மாதிரி இருக்கக்கூடாது. நான் அடிக்கடி ஒரு வேர்டு சொல்லுவேன், நான் அடிக்கடி நிறைய சொல்லியிருக்கேன் அந்த வார்த்தையை. அபூர்வ சகோதரர்கள் உள்ள ஒரு டைலாக், சர்க்கஸ் துப்பாக்கி வந்து முன்னாடியும் சுடும் பின்னாடியும் சுடுங்கிற மாதிரி நம்ம படம் இவன் இப்படி தான்னா நம்மளை எதிர்பார்க்கவே கூடாது, வேறையாக இருக்கணும். அது ஒன்றையும் முடிவு பண்ணியாச்சு. அப்புறம் அதான் சொன்னேனே, உங்ககிட்ட எதுவுமே இல்லாமல் இருக்கலாம், ஒரு எனர்ஜி இருந்தால் போதும், அது எல்லாத்தையும் உருவாக்கிடும். அந்த காலகட்டத்துடைய அந்த எனர்ஜி இருக்கு இல்லையா, அந்த மூடு இருக்குல்ல, அப்போ நீங்கள் ஏதோ ஒன்று செய்யணும்னு நினைங்க, அது ஏதோ ஒன்று செய்யும்.
அதுதான் முக்கியம். உங்கள் கையில் என்ன வேணுமா இருக்கலாம் சார், எனர்ஜி மட்டும் இல்லைன்னா ஒன்றுமே வேலைக்கு ஆகாது.
ம்.
ஆனால் எனர்ஜி மட்டும் இருந்து ஒன்றுமே இல்லாமல் இருந்தாலும் பரவாயில்ல, அது ஒன்று உருவாக்கிடும். அப்போ இருந்து அந்த ஸ்பிரிட் இருக்குது பாருங்க, அந்த மூடு இருக்குது பாருங்க, தக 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 தகன்னு இருக்கும், நெருப்பு எது போட்டாலும் எரிஞ்சிடும். அப்படி ஒரு மூடு இருந்த டைம் என்ன பண்ணலாம், இப்படி ஒன்று பண்ணலாமா, பண்ணலாம், பண்ணியாச்சு. அதுக்கு காதலும் வீரமும் பாசிட்டிவ் எண்டாக இருக்கணும், பாசிட்டிவ் எண்டு தான் இருக்கணும்.
அவ்வளோதான், அவ்வளோதான் அதோட இது.
கடைசியில் இவங்க வந்து செத்து போயிட்டாங்க அந்த பஞ்சாயத்தில் இருக்கக்கூடாது, அழுகாட்சி இருக்கவே கூடாது. எனர்ஜினா அப்படி இருக்கணும். ஃபஸ்ட்டு பிரேம்லேருந்து எண்டு வரைக்குமே அந்த டெம்போ அப்படி இருக்கணும். இதெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணது முதலே 100% இந்த படம் ஹிட் ஆகணும். குறைந்தபட்சம் 75 நாளாவது ஓடிடணும். ஆமாம், இது வந்து நம்ம வந்து ஃப்ளாப்பாக எடுத்தாரா இந்த ஆள், ரெண்டாவது படத்துலேயே தோத்துட்டாரான்னு மூடு வரக்கூடாது.
75 நாளாவது.
அதுக்காக உட்காந்து வேலை பார்த்தது.
அதில் ஏதாவது உண்மை சம்பவங்கள்லாம் இருக்கா சார்?
அது ஒரு சின்ன ஒரு இன்சிடெண்ட். நான் ஆல்ரெடி போர் அடிக்குதுங்க எனக்கு, நிறைய சொல்லிட்டேன்.
அப்படியா?
வேற ஒரு பேட்டியை பார்த்து தெரிஞ்சு அதை எடுத்து கட் பண்ணி போட்டுக்கோங்க.
இல்லை இல்லை, ஒரிஜினல் இன்சிடென்ட்னா அந்த காதல் வந்தது தான்.
முடியல, ஆரம்பிச்சிட்டேன்ப்பா. இவன் என்னடைக்கா வேலைக்கு பார்க்க போகிறான், பக்கம் பக்கமாக பேட்டியாக கொடுத்துட்டு இருக்கான்னு நினைப்பாங்களோன்னு பயமாக இருக்குங்க. ரொம்ப பேசுகிறேன் அவங்கிற மாதிரி நினச்சிட்டு இருப்பாங்க பொறுக்கு இப்போ.
சரி, ஓகே. அது இப்போ அது வந்து ஒரு அப்போ உண்மை சம்பவத்தை பேஸ் பண்ணது தான். அதை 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 வந்து பிற்காலத்தில் நம்ம மறுபடியும் கேட்டுக்கிறோம்.
அப்படிதாங்கண்ணா. சரி, நான் பர்சனலாக இன்னொன்று சொல்லிடுறேன்.
இல்லை, கும்பகோணத்தில் நீங்கள் கல்லூரி படிக்கும்போது நடந்தது.
நீங்கள் என்ன ரசித்து வந்த மாதிரி உங்களையும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆமாம், நீங்கள் ரேடியோ மிர்ச்சிலேருந்து ஆரம்பித்து அற்புதமான ஒரு இன்டர்வியூ அப்போ பண்ணீங்க. தொடர்ந்து நம்மளுடைய எல்லா முக்கியமான ப்ரொமோஷன் எல்லாமே நீங்கள் இருந்திருப்பீங்க.
ஆமாம்
கீர்த்தி சுரேஷ் இவங்கெல்லாம் உட்காந்து நம்ம வந்து சண்டை கோழிக்காக பண்ணும்போது பாக்யராஜ் சார் மாதிரி பேசுனீங்க.
ஆமாம், சண்டை ஆமாம்
நானே சொல்லியிருக்கேன் உங்களை நடிங்கன்னு சொல்லி. நீங்கள் எல்லாரையும் கொஞ்சம் நடிங்க பாஸ்ன்னு சொல்கிறீங்களா, நான் உங்களை சொல்கிறேன், இன்னும் கொஞ்சம் நல்லா நடிங்க பாஸ் நிறைய படங்களில்.
உங்கள் படத்தில் வாய்ப்பு கொடுங்க.
நிச்சயமா நிச்சயமா, கண்டிப்பாக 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 பண்ணிடலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக ஸோ கண்டிப்பாக.
கூடிய விரைவில் செஞ்சிருவோம்.
ஆனால் நிறைய ஹீரோஸோட நீங்கள் ஒர்க் பண்ணிட்டீங்க. எனக்கு என்னென்னா சில படங்கள் பார்க்கும்போது உங்கள் எதுக்கு உங்கள் ப்ரீவியஸ் ஸ்டோரி கேட்டப்போ தான் தெரியுது, ஓகே இந்த படம்லாம் இவர் வாழ்க்கையிலேருந்து எடுத்திருக்காரு அப்படின்னு. ஜி படம் வந்து அது மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த காலேஜ் எலெக்ஷனு, அரசியல் பின்னது எல்லாமே அதான் இன்சிடென்ட்.
ஆமாம் ஆமாம், அதெல்லாம் மேக்ஸிமம் நம்ம லைஃப்பில் நடந்த இன்சிடென்ட்ஸ் தான்.
ஸோ அப்போ அதனால தான் யோசித்தேன், ஒருவேளை இவருக்கு அந்த மாதிரி ஒரு சிந்தனை இருக்குமோ, ஸ்டூடெண்ட்ஸ் ஃபெடரேஷன், மாணவர்கள் தான் சங்கம் அப்படின்னு.
அதான் சொன்னேனே, என்ன அந்த காலேஜ் படிக்கும்போது எலெக்ஷன் நின்னப்போ கூட்டு வச்சு என்னை வாபஸ் வாங்க வச்சதுன்னு சொல்லி ஒரு சீன் வரும் பார்த்தீங்களா, ஒரு படத்தில் இருக்கும்.
ஆ ஆ ஆ
அஜித் சார் கூட்டு வச்சு வாபஸ் வாங்க சொல்லி அவங்க சித்தப்பா ஒருத்தர் கூட்டு இரும்பு கடையில் உட்காச்சு. சேம்
அப்படியே நடந்தது.
எங்கள் டிஎம்கேல முக்கியமான பொறுப்பில் இருந்தாங்க எங்கள் வந்து KKS Vasan.
Okay.
அப்போ அவங்க இடத்துல தான் கூட்டு வச்சு என்ன சொல்கிறாங்க, இந்த மாதிரி வேணாம் நீ நிற்காதுன்னு சொல்லி.
ஆ
அப்போ தான் நான் வந்து வாபஸ் வாங்கினேன்.
ஓகே. அதுக்கப்புறம் நிறைய எல்லாமே வந்து ஒரு ஆக்ஷன் கல்ட் இருந்தாலும் முக்கியமான படம் வந்து சண்டைக்கோழி அதில் சொல்லுவாங்க. சண்டைக்கோழியில் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு ஜானர் ஒன்று ஃபாலோ பண்ணியிருந்தது. அதாவது இவரே எப்படின்னா அவங்க அப்பா எப்படி இருப்பார் அப்படிங்கிறது ஒரு விஷயம்.
ம் ம்
ராஜ்கிரண் சார் எப்படி சார் அதில் ஒர்க் பண்ணதில்?
ஐயோ, அவர் சொன்னானே, அவர் ஸ்கிரிப்ட் நாலேஜ் பயங்கரமாக இருக்கும் சாருக்கு.
ஆ
நான் இது வரைக்கும் ஒர்க் பண்ணதுலேயே வந்து ஒரு சிலர் மேலே தான் எனக்கு வந்து அவங்க சொன்னால் அப்படியே வந்து நம்மளை வந்து மென்னியை பிடிச்ச மாதிரி நிறுத்திடுவாங்க. அவங்க பர்ஃபெக்டாக சொல்லுவாங்க, அவங்களுக்கு தெரியாதே இருக்காது.
ஆ
ராஜேந்திரன் சாருக்கெல்லாம் எல்லாமே தெரியும். அவர் டைரக்ட் பண்ணியிருக்காரு. அப்புறம் டைரக்ட் பண்ணு இல்லாமல் ஸ்கிரிப்ட் நாலேஜ் இருக்கும். பேசிக்காக ஒரு ஒரு ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து தேவர் சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி அவருக்கெல்லாம் வந்து எல்லாமே தெரியும்.
ஆக்சுவலாக பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷனே வந்து ஆக்சுவலாக vishal க்கு வந்து உங்கள் படம் தான், சண்டைக்கோழி தான்.
ம் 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 ம்
அந்த first full and full action அது. ஏன்னா நீங்கள் ஆரம்பித்தது தான் அந்த ஒண்டி கொண்டி ஃபைட்டு கிளைமேக்ஸில் வந்து ஒருத்தனுக்கு ஒருத்தர் மோதிக்கலான்னு.
ம் ம்
அதுக்கப்புறம் ஏராளமான படங்கள்ல அது வந்தது.
ம் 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 ம்
அந்த ஒரு ஹீரோவுக்கும் வில்லனுக்கும் ஒன்று தனி ஃபைட்டுன்னு. அதுக்கு முன்னாடி கேப்டன் சாரோட படத்தில் பார்த்துருக்கோம் ஒரு தடவை.
ம் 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 ம்
அதுக்கப்புறம் வந்து உங்கள் படங்களில் தான் இந்த கிளைமேக்ஸ் ஃபைட்டுங்கிறது. இந்த மாதிரி ஆக்ஷன் படங்கள் பண்ணிட்டு மறுபடியும் எனக்கு வந்து ஒரு புது ஜானராக இருந்தது பையா.
ம் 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 ம்
ஃபுல்லாக சாங்ஸு. உங்களுக்கு பாடல்கள்லாம் அவ்வளோ பிடிக்குமா சார்?
பிடிக்கும் பிடிக்கும். அந்த அந்த கதைக்கு தேவையானது நடந்துருச்சு. அது நான் சொன்னேனே, ஒன்றே ஒன்று தான்.
ஆ
அதான் ஒரு டைரக்டரு, நான் திரும்ப திரும்ப சொல்லுவேன், ஒரு ஆர்டிஸ்ட்டு இப்போ அவை சன்மிக்காக கமல் சார் ஒரு கெட்டப் போடுறாரு, இன்னொரு ஏதோ ஒரு நடிகர் வந்து வேற ஒரு படத்துக்காக கெட்டப் போடுறாங்க. அது மாதிரி ஒவ்வொரு டைரக்டரும் ஒவ்வொரு படத்துக்காக ஒரு கெட்டப் போடுவாங்க. அது வெளியில் தெரியாது, இன்னர் கெட்டப் அது. அந்த மூடில் இருக்கும்போது ஒன்று நிகழும். அந்த மூடு மிக சரியாக இருக்கும் பட்சத்தில் அது வந்து அது பையாவாவோ ரன்னாவோ என்னவாவோ மாறும். புரியுதா? அது அது மட்டும்தான் நம்ம எப்பயுமே வச்சுக்கணும். நான் இப்போது ஒரு படம் பண்ணணும்னு நினைக்கிறேன், ஒரு ஒரு ஃபீல் ஒன்று நினைக்கிறேன்னா அது திரண்டு உருண்டு ஒரு மூடில் இருப்போம்.
ம்
அது ஒரு சில நேரங்களில் அது வந்து ஜியா மாறிடுது, ஒரு டயத்தில் பீமாவாக மாறுது, ஒரு டயத்தில் பையாவாக மாறுது, ஒரு டயத்தில் சண்டை கோழியாக மாறுது. அந்த நேரத்தில் இருந்ததுடைய கணக்கு லேசாக சின்னதாக மிஸ் ஆச்சுன்னா முள் லேசாக விலகணும். முள்ளுனா நிறைய இல்லை, ஒரு புள்ளி. ஒரு டைரக்டரு 99.9% நான் இருந்தேன் சார் அந்த வேலையில், மிஸ் ஆகிடுச்சு சார், நானா மிஸ் ஆகிடும். ஏன்னா ஒரு பாயிண்ட் மிஸ் ஆச்சுல, மற்றவங்கள விடுங்க, ஒரு டைரக்டரை பொறுத்த வரைக்கும். ஏன்னா ஏன் கேப்டன் ஆஃப் ஷிப்புங்கிறாங்க, இவ்வளோ பெரிய பொறுப்புங்கிறாங்கன்னு சொன்னால் நம்ம தான் வழிகாட்டணும். முழு படம் எல்லாருக்கும் தெரியாது, நம்மளுக்கும் தெரியாது.
நம்மளுக்கு தெரிஞ்ச மாதிரி நடிப்போம், மற்றவங்க பயந்துடக்கூடாதுல்ல, ஏ அவருக்கே தெரிலடா சொல்லிடக்கூடாதுங்கிறதுக்காக தெரிஞ்ச மாதிரி கொஞ்சம் நடிப்போம். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக பிடிபடும். எடுத்தோன்னே பிடிபடாது நம்மளுக்கும். ஒரு 15 நாளாக ஆகும். இந்த 15 டேஸ் எடுத்த ஃபுட்டேஜை எரிச்சலான்னு கூட தோணும். திருப்பி இது எடுக்கிற சந்தர்ப்பம் கிடைச்சா நல்லா எடுத்துடலாம்னு தோணும். ஆனால் கதை கரெக்டாக இருந்துச்சுன்னா அந்த 15 நாள் எடுத்ததும் ஒன்று சேர்ந்துடும். நான் சண்டைக்கோழியில் இந்த வில்லன் இன்ட்ரடக்ஷன் வந்து முத முத எடுத்தப்ப ஜீவா சார் வந்து லிங்கு இதை திருப்பி எடுக்கலான்னார். ஏன்னா செட் ஆகலை, இல்லை உனக்கும் கரெக்டாக வரல இல்லைன்னார். எனக்கு செட் ஆகலை. ஆனால் ஆறில் போட்டு பார்க்குறப்போ நான் ஜீவா சார்கிட்ட சொன்னேன், சார் அது கரெக்டாக தான் சார் இருக்குது. அப்படியா கான்ஃபிடண்டாக சொல்கிறியா? இல்லை சார், அந்த லைனில் வரும்போது பர்ஃபெக்டாக தான் சார் இருக்குது. ஒரு சிலது வந்து கதை கரெக்டாக இருந்துச்சுன்னா அது வந்து வந்து ஏறிக்கும்.
கரெக்டாக இருக்கும்.
அதான் மெயின் ஸ்கிரிப்டுங்க. நல்ல டைரக்டரு, கெட்ட டைரக்டரு, பெரிய டைரக்டரு, சின்ன டைரக்டர்லாம் கிடையாது. ஒரு ஸ்கிரிப்டு கரெக்டாக இருந்துச்சுன்னா, அந்த யோசிக்கிற கதை கரெக்டாக வந்துச்சுன்னா மற்ற எல்லாம் கரெக்டாக வந்துடும். அப்படியே அமைஞ்சு எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு பர்ஃபெக்ட் ஃபிலிமாக வந்துடும். அதுக்கான பிராயச்சித்தமாகவும் அதுக்கான மூடாகவும் தான் எல்லாம் தேடிக்கிட்டே இருக்காங்க. ஒரு நல்ல ஸ்க்ரீன்லேயே வந்துடணும், நல்ல கதை வந்துடணும், நல்ல ஒரு கேரக்டர் அமைஞ்சிடணுன்ட்டு. இதில் என்ன கொஞ்சம் கேப் விட்டோம்னா, ஏய் பழைய ஆள் ஆகிட்டாயா, இப்போ எல்லா இடத்துக்கும் போகிறப்ப ஒரு குரல் எனக்கு இப்போ கேட்குது, சார் என்ன சார் இவ்வளோ கேப் போடுறீங்க, எப்போ சார் அடுத்த படம் பண்ணுறீங்க அப்படி கேட்டே இருக்காங்க.
ம்.
நம்மளுக்கே தொத்தணும் இல்லையா? உடனேலாம் உடனுக்குடனே ஒன்று பண்ணவும் முடியாது. ஒன்றுக்குன்னே பண்ணப்போ அதோட வேகம் ஒன்று. இப்போ லேசாக லங்குன்னு ஒரு அடி வாங்கும்போது இன்னும் கொஞ்சம் கூடுதலாக ஒரு கான்சியஸாக, கொஞ்சம் கூடுதலாக ஒரு பயத்தோட, அது கூட தேவையில்லாத தான், அது கூட தப்பான ஃப்ளோ தான். நான் எனக்கே தெரியுது. அது ரொம்ப யோசிச்சிட்டே உட்காரவும் கூடாது. தப்பு இல்லை, எடுக்க வேண்டியதுதான். ஒன்று அப்படி வரும், ஒன்று இப்படி வரும். நான் சினிமாவுக்கு வந்த புதுசில் அதவன் எல்லாம் சொல்லுவாங்க, இந்த படம் ஓடும் ஓடாதுன்னு யாராவது சொல்ல முடியுமான்பாங்க. இது ஏன் அப்படி சொல்கிறாங்க, ஏன் சொல்ல முடியாது அப்படி ஒரு வீம்பெல்லாம் எனக்கு தோணும். சத்தியமாக சொல்ல முடியாதுங்க. முதல்லலாம் சொல்லுவாங்க, இந்த படம் ஓடிருன்னு சொல்லக்கூடிய ஒரு ஆளை வண்டி குடும்பம் எத்தனை கோடி கூட அவங்க வேலை கொடுத்து கூட அவனை வேலைக்கு வச்சுக்கிறேன்பாங்க. இது என்ன, அது எப்படி சொல்ல முடியாமல் இருக்க முடியும்ல எனக்கெல்லாம் நான் வந்த புதுசு வீம்பெல்லாம் பேசியிருக்கேன், நம்மளுக்கே தெரியாது. அதனால தான் நம்ம படம் தப்பான படம் வரும்போது ஊருக்கு போனால் சொல்லுவாங்க, நீங்களாம் போட்டு பார்ப்பீங்களா மாட்டீங்களா சார் அப்படின்னு கேட்பாங்க. ஏன் சார் இவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, அவங்களாம் சொல்ல மாட்டாங்களா, நீங்களாம் ஒரு படத்தை திரும்பி பார்ப்பீங்களா மாட்டீங்களா? நம்ம தான் நல்ல படம் எடுத்தால் அவ்வளோ பாராட்டுறோம்ல, நீங்கள் ஒரு தப்பான படம் எடுத்துருங்க, ஆளாளுக்கு வந்து அட்வைஸ் பண்ணுவாங்க சார் அப்படிம்பாங்க. அதையும் நம்ம கேட்டுக்கணும், வேறு வழி இல்லை. இவர் தானே செஞ்சார், அவருக்கு தெரியாதான்னு பொறுமையாலாம் இருக்க மாட்டாங்க. ஒரு தப்பு நடந்ததுன்னா மொத்த பேரும் ஒன்று சேர்ந்துருவாங்க. இவர் படம் எடுக்கிறத நிறுத்திடலாமே, கொஞ்சம் வெயிட் பண்ணலாமே, இவன் ஏன் திரும்பி எடுக்கிறாங்க அந்தளவு கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்த வெறுப்பு எதுக்குன்னா, நம்மளுடைய நல்ல விஷயம் இருக்குல்ல, அது அவங்க மனசில் இருக்குது,
அது ஸ்ட்ராங்காக பதிஞ்சிருச்சு.
அது கோபமாக மாறும்.
ஆ.
இவன் தானே அப்படி பண்ணான், இவனுக்கு என்னாச்சு? அதனால தான் ஒரு பெரிய டைரக்டர் செட்டெல்லாம் வந்து என்னென்னா, அவங்க திட்டுறதுக்கு காரணம் என்னென்னா, ரகரகமாக கெட்ட வார்த்தையெல்லாம் பயன்படுத்தி தான் திட்டுறாங்கல்ல. ரீசன் என்னென்னா, அவங்க மேலே அவ்வளோ பெரிய மரியாதை இருந்துச்சு, அதுவே வெறுப்பாக மாறுது.
ஓகே.
ஓகே, கொஞ்சம் கூடுதலாக இருக்குது இப்போ வெறுப்பு கூட சமீபத்தில். என்னை விட அவனை விட நான் கெட்ட வார்த்தை நான் அதிகமாக சொல்கிறேன், அவன் என்ன சொல்கிறது அதை தாண்டி நான் அவனுக்கு சொல்கிறேன் ரேஞ்சுக்கு இப்போ ஆரம்பிச்சிட்டாங்க. யாரோ ஒரு சிலர் மட்டும் பாசிட்டிவாக அதை மாற்றுறதுக்கான வேலையில் ஒரு சிலர் இருக்காங்க.
கண்டிப்பாக.
தப்பு இல்லை, அப்படி தான் இருக்கும். அதை தாண்டி தான் ஒரு சரியான வேலை செஞ்சுட்டு வச்சுக்கோங்களேன். ஒரு சரியான வேலை மட்டும் செய்யுங்க. இது நம்ம ஃபீல்டில் மட்டும் இல்லை, கிரிக்கெட்டில், ஸ்போர்ட்ஸு, வீட்டில் கல்லறிறாங்க, டெண்டுல்கர் வீட்டில்
ஆமாம், அது பார்த்துருக்கோம் அப்போது. ஆ
டோனின்னு சொல்லி சூப்பராக சாங் போட்டு வர்றாரு. தொடர்ந்து ஆனால் விளையாடலைங்கிறப்போ போயிடலாமேங்கிறாங்க. அதனால் எந்த நிமிஷமும் இங்கே வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க.
மாறும்.
அந்த மாற்றி விடுற வேலையை நம்ம வந்து அவங்களே எதிர்பார்க்காத நேரத்தில் ரொம்ப சௌரியம் என்ன தெரியுமா, என்னைக்கு எதிர்பார்க்கலையோ அன்றைக்கி தான் சௌரியம் ஜாஸ்தி. போயிட்டான்னு நினைக்கிறாங்கல்ல, முடிஞ்சிச்சின்னு நினைக்கும்போது நமக்கு ரொம்ப சௌரியம். இப்போ ஒரு நல்ல ஒரு காரியம் செஞ்சுன்னு வச்சுக்கோங்க, அதுவே அன்எக்ஸ்பெக்டட் தான்.
ஆ
அந்த சௌரியத்தோடு இப்போ இருக்கோம்மா.
ஆனால் இப்போ இவ்வளோ ஹீரோஸோட ஒர்க் பண்ணப்போ ஒரு ட்ரீம் ஹீரோன்னு ஒருத்தர் இருப்பாங்க சார். சாதாரணமாக நீங்கள் ஒரு நல்ல ஒரு ஒரு 4-5 படம் சக்ஸஸ்லாம் கொடுத்து இவர் தான் லிங்குசாமி அப்படின்னு தெரிஞ்சோடனே நமக்குன்னு ஒரு ட்ரீம் இருக்குது. சின்ன வயசுலேருந்து ஒரு ட்ரீம். நீங்கள் யாருடைய ஃபேன்?
ரஜினி சார்
இப்போ வாழ்க்கையில் ரஜினி சாரோட படம் பண்ணணுங்கிறது ஒரு ட்ரீமாக இருந்திருக்கும்ல.
நிச்சயமாக அவர் வந்து வந்தப்போ இருந்துச்சு. ஆனால் கதை யோசிச்சப்போ வரவே மாட்டேங்குது. நம்ம நினச்ச கதை அவரை பார்த்து அது பெரும் நெருப்பு, அது வந்து அந்த யானைக்கு தீனி போடணும். அது என்ன யோசிச்சாலுமே எனக்கே பத்தலை, அவருக்கு என்ன போய் சொல்கிறது? ஃபஸ்ட்டு நான் திருப்தி ஆகணும் இல்லையா?
பட் அவர் கேட்டிருப்பாரு சார். ஏன்னா ஒரு சாதாரணமாக ஒரு வெற்றி படம் வந்து வரும்போதே
ஐயோ நிச்சயமா அதெல்லாம் பேரன்பு. நான் ரன்னு முடிச்சிடலாம் சாரோட போயிட்டு 3 மணி நேரம் 4 மணி நேரம் அப்படிலாம் உட்காந்து பேசியிருக்கோம். சார் மேலே பயங்கர பேரன்பு இருக்கும். இப்போது ஒரு நான் வந்து ப்ராமிஸாக நான் வந்து லோகேஷ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப சமீபத்தில் வந்த கமர்ஷியல் டேரக்டர்ஸில் எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச டேரக்டர்ஸில் லோகேஷ் முக்கியமான பையன். இந்த சாங் வந்துச்சு இல்லை, பூஜா கிட்டே சாங் ஒன்று, சத்தியமாக எனக்கு பிடிக்கல. இது நான் சொல்கிறதுக்கு வந்து நிஜமாக சொல்கிறேன்.
ம்
ரஜினி சாரே காணோம், என்னப்பா சாங்கு, ஒரு பொம்பளை ஒரு ஷாட் வந்தால் ரஜினி சாரில் வரணும். நான் சத்தியமாக லோகேஷ்கிட்ட சொன்னேன், அது யார் ஆடட்டும், வந்து யானை வச்சுருக்கீங்க கையில், நீங்கள் என்ன சின்னதாக வந்து வேற யாரையோ விட்டு ஆட விட்டுட்டு இருக்கீங்க, எனக்கு பிடிக்கல லோகேஷ்ன்னு தான் சொன்னேன்.
ஆ
இல்லை சார் உங்கள் சாங் அடுத்து வருது பாருங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். நான் ஆமாம், நான் ரஜினி சாருக்கே ஃபோன் பண்ணி சொன்னேன், சார் என்ன சார் இது?
அது இப்போ அடுத்து இன்னொரு சிங்கிள் விட்டுரு.
இல்லை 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 அடுத்து ஒன்று வருது.
ஆனால் நீங்கள் ஒரு ஷார்ப்பாக ஒரு விஷயத்த சொன்னீங்க. அந்த பம்பரம் விடுற ஷாட் நான் வந்து ரஜினி சார் கையா நினைச்செல்லாம் பார்த்தேன்.
சத்தியமாங்க. ஆமாம் ஆமாம். என்னன்னா அதான் சொல்கிறேனே, இது நான் பழைய ரஜினி ஃபேனு. ஊர்லேருந்து வந்த ஒரு ஆள் மனநிலை எனக்கு இன்றைக்கி வரைக்கும் மாறல. அதனால் நான் அப்படி நினைக்கிறேன். இது புதுசு புதுசாக படம் பண்ணுறாங்க, புதுசு புதுசாக யோசிக்கிறாங்க. அது கூட ஒரு சிலர் கனெக்ட் ஆகிருக்கலாம். இது என்னுடைய புலம்பலாக கூட இருக்கலாம். இல்லை லேட்டாக வந்து அசிஸ்டன்ஸ்லாம் கேட்டேன், என்னப்பா அந்த சாங் அப்படின்னு, நல்லா இருந்துச்சேன்னு ஒருத்தர் சொல்கிறான். ஏ ரஜினி சாரே இல்லையாடா? நான் அதெல்லாம் இல்லை, பூஜா ஹெக்டே அப்படிங்கிற ஒருத்தன். இதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது.
ஆ
அதனால் புதுசாக யோசிக்கிறாங்க இல்லையா, மாறிட்டுருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக. ஓகே, அந்த கணக்கு அவங்களுக்கு ஒரு கணக்கு இருக்கலாம், படத்தோட பார்க்கும்போது அது வேறையாக கூட மாறிடலாம். அதனால் வந்து என்னென்னா, சரி லோகேஷ் சாங்கே இல்லாமல் கூட படம் எடுக்கிறான். திடீர்னு ஒரு சாங் ரஜினி சாரே இல்லாமல் கூட ரஜினி சார் படத்தோட ஒரு சாங் விட முடியுது.
ஆ
அதனால் சினிமா மாறிட்டே இருக்கும் பிரதர். அது வந்து நம்ம கணக்கு ஒன்று இருக்கும், புதுசாக வரவங்களுக்கு ஒரு கணக்கு இருக்கும், அவ்வளோதான்.
அதுக்கு தகுந்த மாதிரி அடாப்ட் ஆகிக்கணும்.
அப்புறம் இந்த புதுசு பழசு இதெல்லாம் முடிஞ்சு போச்சு. சாங்கே இல்லாமல் படம்னா இன்றைக்கி ஒரு சாங்கோட 10 சாங்கோட ஒரு படம் தெலுங்குல ஹிந்தியில் ஒரு படம் மிகப்பெரிய ஹிட்டு
இந்த சாய்ரா யா
சாய்ரான்னு. அதனால் வந்து எந்த கணக்கையும் யாருமே போட முடியாது. அன்னைக்கு அன்னைக்கு ஓடுறது தான் கணக்கு, அன்னைக்கு அன்னைக்கு ஒருத்தன் செய்கிறது தான் கணக்கு. அதனால் வந்து ஒரு புது கணக்கை நாளைக்கு இன்னைக்கு இன்னும் ஒரு நிமிஷத்தில் கூட எழுதிடலாம். அதனால் வந்து இங்கே எந்த கணக்குக்குள்ளேயும் நம்ம அடங்கக்கூடாது. மாறி போச்சுன்னு எல்லாம் சொன்னாலும் நம்ம நம்பக்கூடாது, பயப்படக்கூடாது, கண்டினியூவாக பார்த்துட்டே இருக்கணும். அதை பற்றி வந்து அதான் சொன்னேனே, இது வந்து புலி நம்மளை அடிக்குதா நம்ம புலியில் அடிக்கிற மாதிரி தான் விஷயம். பயந்தா புலி நம்மளை அடிச்சிரும். முடிஞ்சு போச்சுடா நினச்சா முடிஞ்சு போன மாதிரி தான். நம்மளுடைய பால பாடம் தேட்டரில் இருக்குது. தேட்டருக்கு போய் படம் பார்த்தா திருப்பி அந்த மூடு தொத்தும். நம்ம ஊர்லேருந்து மணி சாரு, பாக்யராஜ் சாரு, பாரதியார் சார்னு பார்த்து வந்த மாதிரி இப்போ உட்காந்து லோகேஷு, கார்த்தி சுப்புராஜ், மாரி செல்வராஜ், வெற்றிமாறன், இன்றைக்கி யார் புதுசாக வந்திருக்கா, இவங்களை பார்த்து பிரமிக்கணும், இவங்களை பார்த்து கற்றுக்கணும். சென்ட்ரு பாயிண்டாக இருந்து அதையும் பார்க்கணும், இதையும் பார்க்கணும். முடிஞ்சிச்சின்னு நம்மளே ஒரு முடிவுரையை நம்ம எழுதணும்னு அவசியமே இல்லை. இங்கே நிறைய செய்கிறதுக்கு வேலை இருக்குது. கொஞ்சம் அக்ரகுசோ வந்து அடிக்கடி ஒன்று சொல்லுவாராம், அவர் எழுதி வச்ச பழைய நோட்டு அவர் வாழ்க்கையிலேருந்து எடுத்து கதை பண்ணுறதுக்கு பயன்படுமா. அந்த மாதிரி நம்மகிட்ட நிறைய விஷயங்கள் இருக்கும். அதை சொல்கிற விதானத்துலேயும் இன்றைக்கி என்ன அப்டேட்டில் அதை எப்படி கொண்டு போகணுங்கிறதையும், இன்றைக்கி ஒரு படம் மிகப்பெரிய சமீபத்தில் வந்து 12th பெயில்னு ஒரு படம்,
பார்த்தோம் சார்.
70 வயசுக்கு மேலே ஒருத்தர் அப்டேட்டாக அவ்வளோ ப்ரெசனில் இன்றைக்கி அதோடைய அந்த மேக்கிங் எப்படி பண்ணாங்கன்னு ஒன்று வந்திருக்கு அமேசானில் பாருங்கள். அதனால் வந்து வயசோ காலமோ எதுவுமே அது தீர்மானிக்கிறது இல்லை. அதான் சொன்னேனே, வந்த புதுசில் இந்த திருவிழா கூட்டத்தில் ஒரு குழந்தை புதுசு புதுசாக எல்லாத்தையும் இந்த உலகத்தை பார்த்த மாதிரி இப்பையும்
அதே திருவிழா கூட்டம், அதே புதுசு புதுசாக பார்க்கணும்.
பார்த்தீங்கன்னா நீங்களும் ஃப்ரெஷ்ஷாக ஒன்று பண்ணலாம்.
தலையோட படம் பண்ணியாச்சு, தளபதியோட படம் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் வந்ததா?
ரன்னு, சண்டைக்கோழி, வேட்டை இதெல்லாம் அவர் பண்ண வேண்டிய படம் தான்.
இப்போ ஆக்சுவலாக ஆனால் அந்த உங்களுடைய க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இப்போ வந்த அந்த பீரியடில் டேரக்டர்ஸ் யாரும் உங்களோட ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு?
எனக்கு என் வந்த புதுசுலேருந்து இல்லை, இன்னும் புதுசாக வரக்கூடியவன் தான் எனக்கு ஃப்ரெண்டு தான். நாளைக்கு ஒருத்தன் டேரக்டராக வரப்போனா கூட எனக்கு ஃப்ரெண்டு. இதுக்குள்ளேயே தானே கிடக்கும். அதனால் வந்து நல்ல படம் எடுத்தவங்க எல்லாரோடையும் பேசிட்டு தானே இருப்பேன். லோகேஷ்லேருந்து கார்த்தியிலேருந்து ஆரம்பித்து வந்து எல்லாரோடையும் அந்த கனெக்டில் இருந்துட்டு தான் இருப்பேன். பெரும் மாயை பெரும் மயக்கம்னா இன்னைக்கு மணிரத்னம் சார் தான்.